Bigg Boss season நைன்ல இவ்வளோ விஷயம் இருக்கா? வரிசையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது டிவி ரசிகர்களுடைய அட்ரினலினை அதிகரிக்கிற மாதிரி ரியாலிட்டி ஷோவா இருக்கிறது தான் Bigg Boss Tamil நிகழ்ச்சியுடைய ஒன்பதாவது சீசன் தொடங்கியாச்சு. விஜய் டிவியில ஒளிபரப்பாக தயாரா இருக்கக்கூடிய பிக் பாஸ்னாலே விறுவிறுப்பு பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம செல்ல சண்டைகள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய சண்டை வரைக்கும் பயங்கரமா செம்பு தூக்கி பஞ்சாயத்து போற வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நிறைய ஃபெசிலிட்டிஸ் மாத்தி கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டி பட்ஜெட் அப்படின்றது பிரீமியமா அதிகமா இருக்கு. விஜய் சேதுபதி சம்பளத்துல இருந்து இன்டீரியர் ஒர்க் வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம வரிசையா நிறைய பார்த்துட்டு இருந்தோம் வீடியோஸ்ல. அப்படியே பிக் பாஸ் சீசன் அப்படின்றது செம்மையா கல்லா கட்ட போகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்பதாவது சீசனுக்காக சுமார் பதினெட்டு போட்டியாளர்கள் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள செல்ல இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்றது கடைசி வரைக்கும் ரகசியமா தான் இருக்கும். பிக் பாஸ் வீடு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு ரசிகர்கள் அதிக ஆவலோட காத்திருக்காங்க. அவங்களுக்காக பிக் பாஸ் வீடு குறித்த சுட சுட அப்டேட்டுகள் வெளியாகிறது சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடியுது. அப்படி ஒரு விஷயம் இப்போ விவாத பொருளாவும் மாறி இருக்குன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த ஆண்டுடைய பிக் பாஸ் வீடு முழுக்க முழுக்க ஸ்பேஸ் தீம் அடிப்படையில தான் அமைஞ்சிருக்கு. இது பத்தி தகவல்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிச்சன், லிவிங் ஏரியா, Bedroom, அது மட்டும் இல்லாம கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து ஒவ்வொரு பகுதியுமே ஹைடெக் வடிவமைப்புல இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முந்தைய சீசன்ல இல்லாத பல நவீன வசதி இந்த சீசன்ல புதுசா சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், அதாவது பிக் பாஸ் வீட்ல இந்த வாட்டி பட்ஜெட் அப்படின்றது ஒரு பக்கம் அதிகமா இருக்கு, பிரீமியமான மாடல்ல இருக்கும், ஆனா கொஞ்சம் சிம்பிளாவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் இந்த வீடியோல இருக்கப்படி தகவல் படி பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த வாட்டியான பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்றது நல்லாவே லக்ஸூரியா இருக்க மாதிரி தான் சொல்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப சர்ச்சை அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜக்கூசியுடைய வடிவமைப்பு இருக்கு இல்லையா, அதுதான். இந்த புதிய பிக் பாஸ் வீட்டுல பெட்ரூமுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா பாத் டப் இருக்கு. அது எப்படி அப்படின்ற ஒரு குழப்பமும் இருக்கு. மற்ற சீசன்ல காணப்படாத மாதிரி இருந்தாலும் பெட்ரூமுக்கு பக்கத்துல பாத் டப் இருந்தா இது எப்படி கரெக்டா இருக்கும்ன்ற ஒரு கேள்வியும் வருது. கான்ட்ரோவர்சி, தேவையில்லாத லவ் ட்ராக், ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லைன்னா அபியூஸ் அலர்ட், ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்க வடிவமைச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மக்கள் மத்தியில அதிகமாவே இருக்குங்க. போனா அவருடைய ஒரு வீடியோ மட்டும் நிறைய மீம் பேஜ்ல வெளியாயிட்டே இருந்துச்சு. நான் யாரை பத்தி சொல்றேன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது Jacuzzi வடிவமைச்சு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் தான். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.